எத்தனை வருடம் இருந்தார் திருமூலர்? அவர் இருந்த வருடம் இருந்தார், முடிஞ்சு போச்சு. என்ன என்ன கேள்விகளுக்கு அப்பாற்பட்டது. நீங்கள் திருமூலரையே ஜாதியில் சங்கடப்படுத்துவானுங்க. அது ஒரு இடையர், ஒரு கோனார் பையன் தான் பாடினார். இவங்க என்ன பண்ணாங்க, கடைசியில் இந்த ஒரு செத்து கிடந்த பிணத்துக்குள்ளே ஒரு ஐயர் நுழைஞ்சு பாடினாருங்க. இதை எங்கே போய் சொல்ல? ஆனால் அவன் பாடினான்னா அப்போ சொன்னால் வருத்தப்படுவாங்க. ரொம்ப நிறைய உண்மைகளை தான் அவன் சொல்லியிருப்பான். சிவவாக்கியர் பிராமணன், அவன் ப கடுமையாக பல விஷயங்கள் சொல்லிடான். ரொம்ப சொல்கிறான் அவன். பண்டு நான் பறித்தெறிந்த பன்மலர்களத்தனை பாடிலே செபித்து விட்ட மந்திரங்களத்தனை மிண்டனாய் தெரிந்தபோது இறைத்த நீர்களத்தனை மீளமும் சிவாலயங்கள் சூழ வந்ததத்தனை அண்டர்கோன் இருப்பிடம் அறிந்து உணர்ந்த ஞானிகள் பண்டறிந்த பார்மைதனை யார் அறிய வல்லரே. விண்ட வேத பொருளை என்று வேறு கூற வகையிலா கண்ட கோயில் தெய்வம் என்று கையெடுப்பதில்லைங்க. பார்க்குற கோயிலெல்லாம் கும்பிட்ட முட்டாத்தனத்தை நான் இதுவரை பண்ண இனிமேல் கோயிலை கும்பிட மாட்டேங்கண்ணே. இந்த முத்துராம முத்தாரம்மன் கோயிலுக்கு என்ன வேஷம்லாம் போட்டு வரானுவா? டிவி சிட்டியில் முன்னால் ஒருத்தன் ஓட்டுறான், பின்னால் ஒரு சாமி இருக்குது. வரும்போது பார்த்தே வந்தேன். இங்கே எல்லாத்திலையும் இவங்களுக்கு என்ன அச்ச அச்சத்தின் பார்ப்பட்டு வாழுகிறார்கள். அதை எதிர்த்து பாட வந்தவன் தான் பாரதி. பாரதி காலத்துக்கு முன்னால் நம்ம புலவர்கள் பூரா பட்னியாக இருந்திருக்கான். நம்ம புலவர்களை பட்னி போட்டிருக்காங்க இடையில. அப்போ தான் அந்த மடல்கள், உலாக்கள், பிரபந்தங்கள்னு மன்னர்களுக்கு மன்னர்களை மன்னர்களை ஒரு மன்னன் வந்து ஊருக்குள்ளே வந்தால் ஊரில் இருக்க பொம்பளை பூரா அவனை பார்க்க வெளியே வந்துடுவான். நம்ம புலவனு பாடியிருக்கான் சோத்துக்கு இல்லாமல். பாடினா தான் மன்னன் சோறு போடான். ஏன்னா சோறு அரண்மனையில் இருக்குது. நீங்கள் அதை தான் பல போய் சொல்லியிருக்கேன். கலிங்கத்து பரணியில் முதல் வீரம் புறப்படும் போது ஒரு பனம்பழத்தை போட்டு போயிட்டானான். அந்த படையில் கடைசி வீரம் வரும்போது அது மனமாகி அதுலேருந்து பனம்பழம் பறித்து சாப்பிட்டானா. எவ்வளோ பெரிய போய் சரவணன் இது. அந்த காலத்தில் இவ்வளோ ஜனத்தை உண்டா? அதுலேயும் தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு புலவம் பாடுற இடத்துல அவ்வளோ ஜனத்தை இருக்குமா? அப்போ போய் தானே அதுக்கு உடனே இலக்கணம் வச்சுருக்கான், உயர்வு நவிர்ச்சி அணின்றுவான். உயர்வு நல்ல கவிதை. அந்த கவிதை மனசுக்குள்ளே கிடக்கு. ஐஎஸ்ல சொன்ன கவிதை உண்மை தானே. இருபது நிமிஷம். அந்த பொம்பளை வர முரட்டு பொம்பளை இங்கேய என்ன சொல்றிய? எந்த ஊர் அவளுக்கு? ஹரியானா. சரி சரி, அங்கேயும் முரட்டு பொம்பளை இருப்பா போல. என்ன நமக்கு அது இங்கேயும் இருக்காங்க. முரட்டு பொம்பளையாக இருக்க போய் தானே மூணு வயசில் பள்ளி கொடுத்து அனுப்புதா? என்னன்னடா பிள்ளை சேட்டை பண்ணான் வீட்டில் இருந்துங்க. அப்போ ஏன் பெத்த? அவன் பெற சொல்லி உனக்கு பெட்டிஷன் போட்டானா? உனக்கும் அவன் வீட்டுக்காரனுக்கு லெட்டர் போட்டானா அந்த பையன்? வருகிற ஜனவரி மாதம் பத்தாம் தேதி உங்கள் வீட்டில் பிறக்கலாம் என்று நான் முடிவெடுத்திருப்பதனால் அதற்குரிய ஏற்பாடுகளை இப்படியே துவங்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்ளுன்னு அவன் கேட்டானா? கொழுப்பெடுத்து பெத்து போட்டு ஆலமரத்துக்குள்ளே பிள்ளை நிற்கான் ஆட்டோவுக்கு. ஒரு இட்லி கூட சாப்பிடல.
நான் என்ன கேட்கேன், குழந்தைன்னா சேட்டை பண்ணத்தனமாக குழந்தை பிறந்திருக்கு, ஒரு அஞ்சு வயசு வரை சேட்டை பண்ணட்டுமே. நாங்களாம் அந்த காலத்தில் ட்ராயர் போட்டால் தாத்தா அவுத்து விட்ருவார், போல காத்தாட அலையிலம்பார். இப்போ மூணு மாத பயலுக்கு ஜட்டி, அவன் என்ன பாலியல் வன்முறைக்கா போகிறான் மூணு மாத பையா? என்ன அயோக்கியத்தை நம்முடைய சண்டாளிகளா. அதில் வேறு அதுக்கு இன்னொன்று வேறு, அது என்ன ஒன்று மாற்றான தம்பி, என்னது டயஃப்ரம், அது அந்த கேமரா அதுக்கு பின்னாலே போகுது, அந்த பிள்ளை பின்னாலே. அது இப்போ ஏழு லிட்டர் பிடிக்கிற மாதிரி வேறு தயார் பண்ண, அதுக்கு இன்ஜினியர் இருப்பான் போல தெரியுது. நமக்கு என்ன இளவு தெரியுது. பிள்ளைகள்லாம் சீரழிதியா நாட்டில். நாங்களாம் அஞ்சு வயசு தான் பள்ளிக்கூடம் போனோம், நாங்களும் படித்தோம், நாங்களும் பெரிய ஆளாக தான் ஆகிட்டோம். போட்டுமே அஞ்சு வயசுக்கு போட்டுமே. அது அந்த பள்ளிக்கூடத்தை வந்து கருவிலேயே இங்கிலீஷ் சொல்லிக் கொடுப்போங்க அண்ணன் ஒருத்தன், அவர் விளம்பரம் போடுறானே டிவியில், கருவிலேயே இங்கிலீஷ் நாடே விளங்க மாட்டீங்கடா, என்ன அநியாயம். பாரதி வெளியேந்து வாரான் கடையத்தில், செல்லம்மா வெளியே உட்காந்துருக்கான் மகா. அவன் இயல்பான வந்தவனே விளையாடலையா அப்படிங்கிறான். இல்லை அம்மா பூச்சாண்டி இருக்கான்னு சொன்னால் மாடிக்கு போகாதன்னா அதான் நான் விளையாடலைங்கிறான். தூக்கிட்டு போய் மாடியெல்லாம் காட்டுறான், பூச்சாண்டின்னு ஒன்று கிடையாது. அப்புறம் ரெண்டு கண்ணன்னு சொல்லுவாங்க அப்போ. ஆனால் நம்ம ஆட்கள் அறிவாளி, ரெண்டு கண்ணனா மனுஷனை தான், மனுஷன் பூச்சாண்டின்னு தெரிஞ்சு வச்சுருந்துருக்கான், அந்த இவனை தான் பூச்சாண்டி ஆவாம்னு சின்ன பிள்ளை அப்போ மிரட்டுவாங்க. அதெல்லாம் சொல்லிட்டு அப்போ தான் ஓடி விளையாடு பாப்பா பாடுறான். ஓடி விளையாடு பாப்பா. அடுத்த வரி தான் நம்ம ரொம்ப கவனிக்கணும், ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. இந்த ஈசரில் சாஞ்சிட்டு இந்து படிக்கிற பூரா தானே அந்த நாட்டை கெடுக்கிறதே. வெளியே வரமாட்டான், ஓட்டு போட மாட்டான், ஒன்றும் செய்ய மாட்டான். ஹிண்டில் படிச்சுட்டு வாட் ராம் சேசுன்பான். அவனெல்லாம் கொன்னுரும், தூக்கி தூக்கி போட்டு மிதிக்கணும் அவனுடையெல்லாம். அதை சொன்னால் ஓஞ்சிட்டா அவ்வளோதான். ஓய்ந்தவனுடைய சிந்தனை போனால் நாட்டிற்கு கேடு தரும். எவன் உழைக்கிறானோ அவன் பேசலாம். அதான் குழந்தைக்கு சொன்னால் ஓய்ந்திருக்கலாம் பாப்பா, கூடி விளையாடு பாப்பான். நான் ஒரு பணக்காரன் வீட்டுக்கு பாம்பேயில் கூப்பிட்டு போயிட்டான், ஒத்தியில் உட்காந்து சீட்டு விளையாடுறான் சார் அவனை. ஏன்னா இல்லை வீட்டுக்காரையாவது சேர்த்திக்கன்னு, அவள் தான் பாதி சொத்தை இதிலே வாங்கிட்டாங்க. அவள் பெரிய இன்டெலிஜென்ட் போல். அப்புறம் அவள் என்னோட பிரிட்ஜ் விளையாடணும். அப்போ சொன்னால் பிரிட்ஜெலாம் எப்படியா படிச்சிங்கன்னு. இது வராதுன்னு ஒருத்தன் எனக்கு சொன்னான், அதனால் படித்தேன். என்கிட்ட எவனா ஏதாவது வராதுன்னு சொன்னால் அதை படிச்சிடுவேன். எப்படி வராது? முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணாமல் வந்துடும். இங்கே இளைஞர்கள் வந்தால் சொல்ல முயற்சி பண்ணு, எதுவுமே யோசிக்காது. அஞ்சாத முதல்ல அஞ்சவே அஞ்சாது. இன்னொன்று சொல்லட்டுமா, அந்த இந்த இந்த ரவுடிகள் அப்படிலாம் சொல்லலாம், அவன் பூரா கோழை. ஏன் ரவுடியாக இருக்கான்னு அவன் கோழை, அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அவனை கண்டு அஞ்சாதீங்க, எகிரி அடிச்சிங்கன்னா ஓடிடுவான். நம்ம அப்படிலாம் வரும்போது நம்ம ஒன்றும் இல்லை, நமக்கு நம்ம குடும்ப குட்டியோடு இருக்கோம், நம்ம அசிங்கப்பட. அப்போ அவன் அசிங்கப்படுத்திட்டே எல்லாம் இருப்பான். என்ன சொல்றீங்க? இந்த குடி எவ்வளோ கொடுமைன்னு ஒன்றே ஒன்று சொல்கிறேன் சரவணன். ஒரு மிகப்பெரிய ஹைகோர்ட் ஜட்ஜு, புகழ்பெற்றவருடைய மருமகன், பெரிய வித்வான். தென்காசியில் அவர் மாப்பிள்ளை வாங்கன்னு கூப்பிட்டு போகிறேன். என் கூட எனக்கு திருக்குறள் சொல்லிக் கொடுத்த அண்ணாச்சி, அவங்க வந்து தொண்ணூறு வயசு, அவங்களும் வராங்க. மேலே போயிட்டான், கீழே கதவெல்லாம் பூட்டிட்டானுங்க. ஒரு டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டு இந்த இது தோசைக்கல் கொண்டு வராரு, ஒருத்தர் ஸ்டவ்வு கொண்டு வராரு, எல்லாம் கொண்டு வந்து ஒரு பாட்டெல்லாம் வச்சுட்டாங்க.
வச்சு பொட்டலமாக நிறைய கொண்டு வந்தாங்கல்ல, பிரியாணிலாம் இருக்குது, அந்த காரா புத்திய மிக்சர்லாம் இருக்குது. குடித்தா அதெல்லாம் சாப்பிடணுமாமே, நமக்கு என்ன தெரியும், நம்ம போய் மாட்டிக்கிட்டோம், அவ்வளோதான் விஷயம். R T O peon, R T O driver, R T O எல்லாருமே ஒரு ஒம்பது கிளாஸ் வச்சுட்டானுங்க. வச்சுட்டு அது அது ஊற்றுறாங்க. ஊற்றினோடனே எல்லாருமே ஒன்று போல் மும்மூணு சுட்டு பூமாதேவிக்கு விட்றானுங்க தொட்டு. இந்த உலகம் சுற்றுதுங்கிறான்ல, நான் விஞ்ஞான ரீதியில் சுற்றலைன்னு அன்றைக்கி தான் நினச்சேன். உலகம் பூரா குடியாரப்ப மூணு சொட்டு விட்டான்னா உலகம் என்னத்துக்கு ஆகும்? விட்டுறப்புறம் கிளாஸ் எடுத்து இடிக்கிறானுங்க. கிளாஸ் எடுத்து அண்ணாச்சிக்கு விவரம் தெரியல, ஐயா கிளாஸ் எதுக்கு எடுத்து இடிக்கானுன்னு மொத்தமாக தொட்டு போட்டு வாங்கியிருக்கானுங்க, அளவு சரியாக இருக்கான்னு சொல்லிட்டு. ஏன்னா குடியார பேருக்கு அப்புறம் அது கண்டுபிடிக்க முடியாது, அப்புறம் கண்டுபிடிக்க நானாக ஒரு கற்பனை. ஆனால் அவளை அதையும் அதான் ரசிப்பாவள், இது நீ சொன்னா தாண்டா நல்லா இருக்கு அப்படின்னா ஒரு ரவுண்டில் ஒருத்தனுக்கு ஒருத்தனை தெரியலையே, இவன் அப்புறம் மாதிரி இருப்பான், அவன் பிரியாணி முன்னால் இருக்கு எங்கே இருக்குன்னு கேட்கான் ஒருத்தன் ஒருத்தன். ஏய் விடிய காலம் பிரியாணிலாம் எல்லாரும் படுத்திருந்தான். ஷேக்ஸ்பியர் சொல்லுவான், உன்னுடைய அறிவை திருடி கொண்டு போகிற இந்த திரவத்தை ஏன் உன் உள்ளே அனுப்புகிறாய்மா ஷேக்ஸ்பியர், உன் அறிவே கொண்டு போயிடும். விடிய காலம் அவர் என்கிட்ட வருத்தப்படுறாரு, குடிக்காதவனை கூட வச்சிருந்த தப்பு மாப்பிள்ளைன்னாரு. என்னன்னு, நீ உலகம் பூரா சொல்லுவிய சண்டாளா இல்லை. நான் சொன்னேன், அதுக்கு தான் கடவுள் என்ன உன் கூட உட்காந்து வச்சேன் அதை பார்க்கறதுக்கு. ஒன்றுமே இல்லை அதில். எங்கள் ஊரில் ஒரு பேர் நடு ரோட்லேருந்து பஸ்ஸை நிறுத்துறான். சார்ஜன் சொல்கிறார், நான் சொன்னால் நிறுத்த மாட்டேங்க, அவன் சொன்னால் நிறுத்தானேன்னு. நான் விளையாட்டா சார்ஜன் சொன்ன, நீ உனக்கு குவார்டர் அடிச்சுட்டு நிறுத்தலை அவன். அவனை மாப்பிள்ளைய கூட்ட மாப்பிள்ளவா காரில் ஏறுனேன். ஏறிட்டான். எங்கே மாமா போகிறோம்னு, ரயிலை நிறுத்துவோம்னு. ரயில் அடிச்சிருங்க. அந்த குடியார பயலுக்கு தெரியுதுல அது பஸ்ஸு அடிக்க. அப்போனா எவ்வளோ பெரிய அயோக்கிய பயலு குடியார பயலுவோம். ரயில் அடிக்கும்னு தெரியுது அவனுக்கு. பஸ்ஸு இளைஞர்கிட்ட சொல்லேன், அதுக்கெல்லாம் போயிடாங்க. கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா அந்த இந்த இந்த பழக்கங்கள்லாம் இல்லாமல் ஏறேன். அதில் அன்னைக்கு ஒரு பேர் சொன்னான், அவளுக்கு சிகரெட் ஸ்மெல் பிடிக்குங்கானே, பொண்டாட்டிக்கு பிடிக்கும், நான் கொன்னுருவேன்ட்டேன். அவள்கிட்ட சொன்னால் அவள் அப்பா இவனை துண்டு துண்டாக வெட்டிடுவார். அவர் மோசமான ஆள். அவரே ஒரு நாள் சொன்னார், மாப்பிள்ளை என்ன சொல்லி விடுங்க, என்ன எதுக்கு கொலை கேஸில் நானும் உமக்கு சாச்சா வரவா, வந்தால் போட்டுருவேன் ரொம்ப பற்றி எனக்கு தெரியும். ஆனால் திருநெல்வேலி அது ஒரு ரசனை எனக்கு. தெருவிலே தீர்ப்பு எழுதிடுவானுங்க, ஒரு ஜட்ஜையும் நம்ப மாட்டான், அங்கேயே போட்டுருவான், ஒரே பாடு. ஆனால் உலகத்தில் எங்கே பண்ணான்னு கேட்கான், அறிவில் சிறந்தவன் பூரா உங்கள் மாவட்டத்தில் தான் பிறந்திருக்கான்னு. அங்கே தான் அறிவாளும் பிறந்திருக்கு. நாங்கள் என்னடா பண்ண முடியும்? பாரதி இங்கே தான் பிறந்தான், புதுமை பித்தன் இங்கே தான் பிறந்தான், பெரிய பெரிய எழுத்தாளர்லாம் இங்கே தான் பிறந்தாங்க, இங்கே தான் வாழ்ந்தாங்க. அது வந்துருச்சே உள்ள. அது காரணம், அன்சக்சஸ்ஃபுல் லாயர்ஸ் பிகம் ஜட்ஜஸ். வெற்றி பெற முடியாத வழக்கறிஞர்கள் தான் நீதிபதிகளாகிறாங்க. மோகன்குமாரமங்கலம் ஜட்ஜானாரா?
புரியுதா உங்களுக்கு? அதான காரணம். அதை பாரதி சொன்னான், ஓய்ந்திருக்கலாகாது, கூடி விளையாடு பாப்பா. ஏன்னா அப்போ ஜாதி உண்டு இல்லை, நம்ம பிராமண பிள்ளை கூட சேரக்கூடாது நம்ம பிள்ளைகிட்ட சொல்லியிருப்பா. அதுக்கு பாரதி சொன்னான், கூடி விளையாடு பாப்பா, எந்த குழந்தையோட சேர்ந்து விளையாடு. உங்கள் அம்மாவோ உங்கள் பாட்டியோ ஜாதின்னு சொன்னால் கூடி விளையாடு பாப்பா. கூடி விளையாடும்போது ஒருத்தர் ஒருத்தர் மோதி விழுந்துடலாம். கோவப்பட்டு அந்த பிள்ளை சத்த ஒரு குழந்தையை வையாதே பாப்பான். விளையாட்டுன்னா அடி அடி வரும் கீழ் விழலாம் அப்படின்னு என்னெல்லாம் சொல்லிக்கிட்டு தான் பாருங்க. வண்டி இழுக்கும் நல்ல குதிரைங்க. வண்டி இழுக்கும் குதிரை வந்து பள்ளிக்கூடத்து பாடம். வண்டி இழுக்கும் நல்ல குதிரை, எல்லா குதிரையும் வண்டி இழுத்துறது. நம்ம பல